அனந்தூர் ராஜ்ஜியத்தில் அரச குடும்பத்தில் பிறந்த யுவன் என்ற இளவரசன் இருந்தான். ஆனால் யுவன் திமிர் பிடித்தவனாகவும் பெரியவர்களை அவமதிப்பவனாகவும் தன் கடமைகளில் அலட்சியமாகவும் நடந்து கொள்வான். அதே அரண்மனையில் மாறன் என்ற ஒரு பணிவான வேலைக்காரன் வசித்து வந்தான். அவன் ஏழை பின்னணியில் இருந்து வந்தவன். ஆனாலும் மாறன் நேர்மையானவன், மரியாதைக்குரியவன், எப்போதும் கண்ணியத்துடன் செயல்படுபவன். ஒரு நாள் ஒரு வெளிநாட்டு மன்னன் அரண்மனைக்கு வந்திருந்தபோது யுவன் ஒரு வயதான சமையல்காரரை கேலி செய்வதைக் கண்டார். அதே சமயம் மறுபுறத்தில் மாறன் காயமடைந்த பறவைக்கு உதவி செய்வதையும் கண்டார். பின்னர் வெளிநாட்டு மன்னன் பேரரசரிடம், பிறப்பில் உயர்ந்த குலத்தைச் சார்ந்த யுவன் ஒரு இளவரசனாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு ஒரு உண்மையான மன்னனுக்குரிய நடத்தை இல்லை. தாழ்ந்த குலத்தினராக இருந்தாலும் அந்த வேலைக்காரன் மாறன் தன்னை அதிக கருணையுடனும் மரியாதையுடனும் இருக்கிறான் என்றார். அதிர்ச்சியும் வெட்கமும் அடைந்த யுவன் தன் தந்தையிடம், ஒரு வேலைக்காரன் ஒரு நாட்டின் இளவரசனை விட எப்படி மதிப்பு மிக்கவனாக இருக்க முடியும் என்று கேட்டான். மகனே, ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒரு தனி மனிதன் தன் பதவிக்கேற்ப ஒழுக்கம் உடையவனாக வாழ்வதே குடும்ப பெருமை. அத்தகைய ஒழுக்கம் இல்லாது போனால் இழிந்த குடும்பத்தில் பிறந்தவர்களாக கருதப்படுவார்கள். உன்னுடைய பிறப்பு உன்னை உன்னதமானவனாக மாற்றாது. நல்ல நடத்தையும் நல்ல ஒழுக்கமும் தான் நீ யார் என்று கூறும். அது இல்லாமல் ஒரு இளவரசன் கூட தாழ்ந்தவனாக கருதப்படுவான் என்று பேரரசர் பதிலளித்தார். அன்றிலிருந்து யுவன் தனது வழிகளை மாற்றிக்கொண்டான். மாறனிடமிருந்து நேர்மை மற்றும் மரியாதையை கற்றான்.